நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 12வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். இவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய வழி எதுன்னு உங்களுக்கு தெரியாம ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ், ரொம்ப குழப்பத்துல, மன குழப்பத்துல, மன பிரமையில ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நீங்க இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நான் தெரிந்து கொள்ளக்கூடிய பாதையை உனக்கு நான் காட்டுவேன். நான் நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன். நான் உன்மேலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பலவிதமான சூழ்நிலைகளிலே என்ன முடிவு எடுக்க என்று தெரியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய வழியை நான் உனக்கு காட்டுவேன். என்னுடைய வழி எது என்று தெரியாமல், ஐயோ கர்த்தர் இந்த காரியத்தை எதற்காக வைத்திருக்கிறார், இந்த காரியத்தை குறித்து கர்த்தருடைய திட்டம் என்ன, இந்த காரியத்தை குறித்து கர்த்தருடைய எண்ணம் என்ன என்று சொல்லி பலவிதமான யோசனையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு தேவையான வழியை நான் உனக்கு போதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. எப்பொழுது என்றால் நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா இருக்க வேண்டும். மனுஷர்களுக்கு பயப்படுகிறீர்களே ஆனால் அது கண்ணியை பிறப்பிக்கும். மனுஷருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுவீர்களே ஆனால் நிச்சயமாக சொல்லுகிறேன், அவர் என்ன பாதை உங்களுக்கு என்று வைத்திருக்கிறாரோ அதை உங்களுக்கு காட்டுவார். உதாரணமாக தாவீதை பாருங்கள். தாவீதுக்கு ஒரே ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, நான் கர்த்தருக்காக நான் ஒரு ஆலயம் கட்டணும்னு சொல்லி அவனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்துச்சு. அவன் நிறைய பிளான் வச்சிருந்தாரு. ஆனா நாத்தான்வேல் தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு, உங்க இஷ்டம் போல செய்யுங்க ராஜாவே, உங்க மனசுல எதெல்லாம் தோன்றுதோ அதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி தீர்க்கதரிசியும் சொல்லிட்டாரு. எவ்வளவு அட்வான்டேஜ் பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய பாதையை சரியாக தெரிந்து கொள்ள முடியாமல் நம்மை சுற்றி இருக்கிற எல்லோரும் நம்மை தவறான பாதையில நடத்துவார்கள். ஆனால் இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதே சொல்லுகிறார், ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்துகிறார், நீ கர்த்தருக்கு பயந்திருக்கும் பொழுது அவர் உன்னுடைய காரியங்களை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ, உங்கள் வாழ்க்கையை குறித்து, உங்க படிப்பை குறித்து, உங்க வேலையை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து, திருமண காரியங்களை குறித்து தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அந்த திட்டங்களுக்கு நேராக நம்மை நடத்துகிறாராம். நாத்தான்வேல் சொல்லியாச்சு, தாவீதும் சொல்லியாச்சு. ஆனா உத்தரவு பரலோகத்திலிருந்து வரல, பரலோகத்திலிருந்து கர்த்தர் சொல்லிட்டாருங்க, பாரு, நீ ஆலயத்தை கட்டக்கூடாது, உன்னுடைய பிறப்பா இருக்கக்கூடிய ஒருவன் கட்டுவான். ஏன்னா உன் கைகள் எல்லாம் இரத்தம் படிந்த கைகளாக இருக்கிறது, நீ அநேக சத்துருக்களை கொன்றிருக்கிறாய், ஆகையால் நீ என்னுடைய ஆலயத்தை கட்ட மாட்டாய் என்று சொல்லிவிட்டார். இன்றைக்கும் நிறைய பேர் தவறான போதனைகளையும் கேட்டு தவறான ஆலோசனைகளையும் கேட்டு இன்றைக்கு கர்த்தருடைய வழியை விட்டு விலகி போய் தவறான உபதேசத்துக்குள்ள மாட்டிருக்கிறாங்க. தவறான சத்தியத்துக்குள்ள மாட்டிக்கொண்டு ஆமென் இன்றைக்கு தேவனை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறாங்க. தாங்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் அவர்கள் சில விதமான பாவங்களுக்குள்ள சிக்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, நான் உனக்கு என்ன குறிச்சு நான் என்ன உன்னை குறிச்சு நான் என்ன திட்டம் வைத்திருக்கிறேனோ அந்த திட்டங்களை நான் உனக்கு காண்பித்து கொடுப்பேன், நீ பயப்படாதே அப்படின்னு சொல்றாரு. ஒரு சகோதரன் ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணாராம். அந்த கம்பெனில இருக்கக்கூடிய எல்லாருமே கடவுளுக்கு பயப்படாதவங்களா. ஆனா இந்த மனுஷன் மட்டும் ரொம்ப கடவுளுக்கு பயப்படுவாராம். நேரத்துக்கு வருவாராம், நேரத்துக்கு வேலையை முடிப்பாராம், நேரத்துக்கு போவாராம். மற்றவங்க எல்லாரும் நேரத்துக்கு வரமாட்டாங்களாம், சரியா தன்னுடைய வேலைகளை முடிக்க மாட்டாங்களாம். அதனால இந்த மனுஷனை குறிச்சு ஒரு பெரிய போராமை. எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு லெட்டர் எழுதி விட்டாங்க. இவர் வந்து இவரை எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒரு லெட்டர் எழுதி மேனேஜ்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. மேனேஜர் இவரை எல்லாரும் சேர்ந்து இவரை கம்ப்ளைண்ட் பண்றாங்களே ஏன் அப்படின்னு சொல்லி இவரே நேர்லயே வந்து மாறு வேடத்துல வந்து ஓனர், அந்த கம்பெனியோட ஓனர் மாறு வேடத்துல வந்து அது கரெக்டான டைமுக்கு வந்து உட்கார்ந்துருந்தாராம். வேலைக்கு போக வர்றதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து உட்கார்ந்துருந்தாராம். ஆனா வேலைக்கு எத்தனை மணியோ அத்தனை மணிக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே குற்றம் சாட்டப்பட்ட அந்த மனிதன் வேலைக்கு வந்துட்டாராம். குற்றம் சாட்டினவர்கள் 10 நிமிஷம், 20 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் கூட லேட்டா வந்தவங்க உண்டாம். எல்லாரையும் வேலையை இவர் கவனித்துக் கொண்டே இருந்தாராம். வேலை செய்வது போல எல்லாரையும் கவனித்துக் கொண்டிருந்தாராம். கம்ப்ளைண்ட் பண்ண எல்லாருமே தன்னுடைய வேலைகளை முடிக்கவே இல்லையா. இந்த ஒரு மனுஷன் மட்டும் தனக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்டை சரியா முடிச்சு கொடுத்தாராம். அடுத்து எல்லாரும் கம்பெனி வேலை முடியறதுக்கு முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க பாட்டுக்கு வெளியே போயிட்டாங்களாம். இந்த மனுஷன் வேலை எத்தனை மணிக்கு முடியுமோ அதுலயும் ஒரு 10 நிமிடம் இருந்து தன்னுடைய எல்லா வேலையும் முடித்து விட்டு 10 நிமிஷம் லேட்டா போனாராம். ஓனர் பார்த்தாரு. மறுநாள் அவர் தன்னுடைய கெட்டப்ல வந்தாரு. தன்னுடைய காரியத்தை எல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு சொன்னாரு, இந்த கம்பெனிக்கு இனிமே மேனேஜர் யாருன்னா நீங்க குற்றம் சாட்டி வெளியே கொண்டு போக வேண்டும் என்று விரும்பினீர்களே அவரே அப்படின்னு சொன்னாராம். எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் தெரியுமா? அந்த மனுஷன் கர்த்தருக்கு பயந்தார். கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலையில நான் உண்மையா இருக்கணும், கர்த்தர் என் கையில கொடுத்திருக்கிற பொறுப்புல நான் உண்மையா இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் அவர் மேல வச்ச வழிக்கு நேராக அவரை நடத்தினார். இன்றைக்கும் நீங்கள் கர்த்தருக்கு பயந்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற வழியை உங்களுக்கு காண்பிப்பாராக. God bless you.